பசுபதி ரிசப்ஷன் முடிஞ்ச கையோட தன்னோட மகளை கொண்டுட்டு வந்து விஜயோட வீட்டில் விடுறதுக்காக வர்றாரு. அப்போ காரை கொண்டு வந்து நிறுத்தின உடனே காவேரி வந்து தன்னோட வீட்டுக்கு போகலான்னு வெளியே வர்றாங்க. அந்த டைமில் பசுபதியும் காரை கொண்டு வந்து நிறுத்துறாரு. இந்த ராகினி கார்லேருந்து இறங்கி அவ்வளோ முறப்போடையும் சிரிப்போடையும் காவேரியை பார்த்து நக்கலாக ஒரு பார்வை பார்க்குறாங்க. பசுபதி கீழே இறங்குனோடனே, என்னம்மா காவேரி அம்மா வீட்டுக்கா? பக்கத்துலேயே அம்மா வீடு இருக்கிறது ரொம்பவே சந்தோஷமாக போச்சு உனக்கு. ஒன்றா இங்கேருந்து கிளம்பி அங்கே போகிறது, அங்கேருந்து கிளம்பி இங்கே வர்றது, என்ன ரொம்பவே ஜாலியாக இருக்க போல் பாத்தியம்மா ராகினி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்பா இப்போ என்னப்பா உங்ககிட்ட இருக்கிற சொத்துக்கு நீங்களும் இந்த மாதிரி இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு இடத்தையும் வீடையும் கட்டிருங்க, நானும் வந்துட்டு வந்துட்டு போவேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகினி சொல்ல, உடனே பசுபதி, நான் உனக்காக என்ன வேணாலும் செய்வேம்மா, இதுங்களை மாதிரி ஒன்றும் இல்லாத அன்னாடங்காட்சியாக நம்ம பாரு, உனக்காக பக்கத்துலேயே நான் ஒரு வீடையே இல்லைன்னா ஒரு இடத்த வாங்கி நான் ஒரு பெரிய வீடை ஒன்று கட்டிடுறேன் பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரியும் அவங்க பாட்டுக்கு கண்டுக்கிறாம நல்லா முறைச்சிட்டு நிற்கிறாங்க. அப்போ பசுபதி காவேரி பக்கத்தில் வந்து, என்னம்மா காவேரி ரொம்பவே சந்தோஷமாக இருக்க போல், ஆனால் இந்த சந்தோஷம்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான். எந்த வீடு உனக்கு இப்போ அரண்மனை மாதிரி இருக்கோ அதே இந்த வீடு உனக்கு சீக்கிரமே நரகமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிற்க, உடனே கங்கா அங்கேருந்து சாரதா அம்மாட்ட, அம்மா பசுபதி வந்துட்டான் போலம்மா, காவேரிட்ட ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான்னு சொல்ல, அம்மா வந்து அப்போ தான் காய்கறி கட் பண்ணிட்டு அருவாமனையை வச்சுட்ருக்காங்க. உடனே ஆக்ரோஷத்துலையும் கோபத்துலையும் அருவாமனையை எடுத்துட்டு ஓடி வர்றாங்க. டேய் பசுபதி அப்படின்னு சொல்லிட்டு ஓடி அந்த அருவாமனையை பசுபதியோட கழுத்துக்கு நேரா நீட்டுறாங்க. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, என் பொண்ணை சந்தோஷமாகவே இருக்க விட மாட்டியா? உனக்கு எங்கே போனாலும் நான் உங்களுக்கு அடிமையாகவே இருக்கணும்னு நீ நினச்சிட்டு இருக்கியா? அந்த ஆள் இருக்கிற காலத்தில் தான் நீ அவரையும் எங்களையும் ஏமாற்றி எங்கள் சந்தோஷத்தை கெடுத்துக்கிட்டு இருந்த. ஆனால் இப்போ தான் அவர் போய் சேர்ந்துட்டாரே, நல்லபடியாக நீ தான் வழி அனுப்பி வச்சுட்டியே, அதுக்கப்புறம் எங்கள் மேலே அப்படி என்னடா உனக்கு வஞ்சனை? இங்கே பாரு, என் பொண்ணுக்கு யார் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காத, இந்த குடும்பத்தில் யார் என்ன கேட்குறாங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் என் பொண்ணுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னு வைவேன், நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அருவாமனையை தூக்கி கழுத்துக்கு நேராக நீட்டிடுறாங்க கோபத்தில். பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி விஜய் எல்லாரும் அந்த டைம் வெளியே ஓடி வந்துடுறாங்க. அம்மா அம்மா என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்க, சாரதா விடுமா விடுமான்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, இங்கே பாருங்கய்யா, உங்கள் முகத்துக்காக தான் நான் பார்த்துட்ருக்கேன். இந்த ஆள் பார்த்தீங்களா வந்த உடனேயே என் பொண்ணுகிட்ட எப்படி வம்பு வளர்த்துட்ருக்கான்னு, நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கிறவங்கன்னு பார்த்தா இப்படி விட்டுட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே தாத்தாவும் இவர் வந்ததே எங்களுக்கு தெரியாதுமா, வந்தோடனேயே வேலையை ஆரம்பிச்சிட்டிங்களா, என்ன ராதா இதெல்லாம், உன் புருஷன்கிட்ட சொல்லி வை, தேவையில்லாமல் இந்த காவேரியை போட்டு குத்துறது குடையிறது இந்த வேலையெல்லாம் இங்கே வச்சுக்கிற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்து, இப்போ என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் அஜய்க்கு வந்து ராகினியை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க, அதோட உங்கள் வேலை முடிஞ்சிருச்சு, தேவையில்லாமல் எதுக்கு எங்கள் வீட்டு முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்கீங்கன்னு கேட்க, ஓ இந்த வீட்டு முன்னாடி வந்து நிற்கிறது கூட எனக்கு உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
இந்த வீட்டில் அஜய்க்கும் பங்கு இருக்குல்ல, மறுபடியும் இந்த வீட்டில் வந்து நிற்கக்கூட எனக்கு உரிமை இல்லையா, என்ன சம்மந்தி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே எல்லாருமே ஷாக் ஆகி போகிறாங்க. விஜய் உடனே சொல்கிறதுக்கு வர்றாரு, இந்த வீட்டில் எந்த உரிமையும் கிடையாது அஜய்க்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய் எடுக்கிறாரு. உடனே வந்து நம்ம தாத்தா விஜயோட கையை பிடிச்சி நிப்பாட்டிடுறாங்க. என்ன தாத்தா என்னை பேச விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன விஜய் தம்பி என்னமோ சொல்ல வர்றாரு, நீங்கள் என்னமோ தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இந்த இவர் அன்பு வந்து பாவமாக பார்க்குறாரு விஜயை. உடனே வந்து விஜயுமே நடந்ததை சொல்லாமல் இருந்துடுறாங்க. இந்த மாதிரி சொத்து வந்து என் பங்குல தான் இருக்குது, அதே மாதிரி என்னோட நான் போடுற பிச்சையில் தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு இவர் சொல்ல வாய் எடுக்கிறாரு. ஆனால் அந்த அன்பு வந்து அப்படியே கரிசனையாக கண்ணாலேயே வந்து காலில் விழுகிற மாதிரி பார்க்கவே இப்போ தாத்தா வந்து கையை பிடிக்க உடனே வந்து விஜய் வந்து சொல்கிறத எல்லாத்தையுமே நிப்பாட்டிடுறாரு. விடுங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து விட்றாரு. விஜய்க்கு செம்ம கோவமாக இருக்குது. உடனே காவேரி சொல்கிறாங்க, இப்போ எதுக்கு எல்லாரும் டென்ஷன் ஆகுறீங்க, இவர் கொஞ்சம் மனநிலை சரியில்லாதவர், என்னட்ட அடிக்கடி இப்படி தான் வம்பு பண்ணிகிட்டே இருப்பார், நானே டென்ஷன் ஆகாமல் இருக்கேன், நீங்களாம் எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க? இங்கே பாருங்கள் தாத்தா, உங்களுக்கு தேவையில்லாத நோய் எல்லாமே இருக்குது, தேவையில்லாமல் உங்களுக்கு தான் வந்து ப்ரெஷர் ஆகும் தாத்தா, இவர் சொல்கிறதெல்லாம் நீங்கள் காதில் வாங்காதீங்க, பி கூல் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ஷோல்டரை பிடிச்சி இது பண்ணுறாங்க. தாத்தா நம்ம இப்படிலாம் கஷ்டப்படுத்தணும் படணும்னு சொல்லிட்டு தான் இவர் வந்து கங்கணம் கட்டிட்டு அலையிறாரு, அதுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுத்துடக்கூடாது, யாரும் வர்றாங்க போகிறாங்க, வாங்க எல்லாரும் உள்ள, அம்மா நீ எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற, நீ போ வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே சாரதா அம்மா சொல்கிறாங்க, ஐயா பார்த்துக்கங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. காவேரி வந்து கண்டுக்கிறாம எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. காவேரி உள்ளே போகிறத பார்த்துட்டு தாத்தா, விஜய், அதுக்கப்புறம் பாட்டி எல்லாருமே காவேரி பின்னாடியே போயிடுறாங்க. ராதாவும் கொஞ்ச நேரம் நின்றுட்டு அவங்களும் வந்து பாட்டி பின்னாடியே போயிடுறாங்க. என்ன சம்மந்தி இதெல்லாம், அந்த வீட்டில் உங்களுக்கு எந்த மரியாதையுமே இல்லையா, இப்படி காவேரி பின்னாடி நாய் மாதிரி எல்லாரும் போகிறாங்க அவ சொல்கிறத கேட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அன்பும் இருக்கட்டும் இருக்கட்டும் பார்த்துக்கறலாம் சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன உங்கள் பொண்டாட்டி கூட உங்களை மதிக்காமல் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் ராதா என்ன நீ பாட்டுக்கு உள்ளே போய்கிட்டு இருக்க, வந்தவங்களுக்கு ஆராத்திலாம் எடுக்க மாட்டியா நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ராதா வந்து பயந்தாங்கோழி மாதிரி நின்றுட்டு, அம்மா நான் போகிறேம்மா, போய் ஆராத்தி கரைச்சிட்டு வரேன்னு சொல்ல, ஆமாடி நீ அவருக்கு பயந்துக்கிட்டே இரு, உன்னை எப்படியே பயமுறுத்தியே வச்சிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. உடனே நம்மளுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, வாமா நீ உள்ளன்னு சொல்லிட்டு காவேரியை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. விஜய் வந்து காவேரியை சோஃபாவில் உட்கார வச்சு, இங்கே பாரு காவேரி, நீ எதுக்குமே இது பண்ணக்கூடாது, இதே மாதிரி தான் ஸ்மூத்தாக தான் எப்போவுமே ஹேண்டில் பண்ணணும், இப்போ எப்படி எங்கள் எல்லாரையும் கூல் பண்ணி கூட்டிகிட்டு இருந்தேன் அதே மாதிரி தான் எப்போவுமே இருக்கணும் சரியா, இவன்லாம் ஒரு ஆளே இல்லை புரியுதா அப்படின்னு சொல்ல, ஏங்க நான் வந்து எப்போவுமே எனக்காக பயந்ததே இல்லைங்க, இந்த வீட்டை ஏதாவது அவர் பண்ணிடுவார் அதனால தான் நான் யோசிச்சிருக்கேன், மற்றபடி எனக்கு இது நடக்கும் அது நடக்கும் அப்படின்னு பயந்ததே இல்லை, அதையெல்லாம் நான் அசால்ட்டாக தட்டி விட்டு போயிட்டே இருப்பேன்னு சொல்ல, இதுதான் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரொம்பவே என்கரேஜ் பண்ணுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நைட் டைம் ஆகுது, எல்லாரும் வந்து டின்னர் சாப்பிட்றாங்க. அப்போ ராகினி அவங்க பாட்டுக்கு வந்து உட்காந்துட்டு யாராவது சர்வ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
இங்கே காவேரி வந்து கல்யாணமான புதுசில் தயங்கி தயங்கி இருந்த மாதிரிலாம் இல்லை. அவங்க பாட்டுக்கு ஜாலியாக உட்காந்துட்டு எல்லாரையும் என்னமோ அடிமை மாதிரி இதை வைங்க அதை வைங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ஆண்டி இதுதான் சமைச்சிருக்கீங்களா? எனக்கு இது பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் வந்து எனக்கு என்னென்ன பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன், நீங்கள் அதுபடி செஞ்சுருங்க சரிங்களா? சாப்பாடெலாம் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து ராதா வந்து அவங்க அம்மாவை பார்க்குறாங்க. என்னென்ன தான் இன்னும் நடக்க போதோ தெரியலை அப்படிங்கிற மாதிரி கல்யாணி பாட்டி தாத்தாவை பார்க்குறாங்க. ஏம்மா உனக்கு ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா நீ தான் செய்யணும், அதுக்காக ராதா வந்து ரொட்டீனாக இதான் எங்களுக்கு பண்ணிகிட்ருக்கா சரியா, உனக்கு பிடிச்சதை நீ செஞ்சு நீயே சாப்பிடு, அஜய் உன் பொண்டாட்டிட்டு இதெல்லாம் வந்து சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே வந்து அன்பு சொல்கிறாரு. அவள் வந்து பணக்கார வீட்டிலேருந்து வளர்ந்த பொண்ணு, அங்கெல்லாம் வந்து ஒரு ஷெடியூல் மாதிரி போட்டு கொடுத்துருப்பா, அது மாதிரி அதை நினச்சிட்டு இப்பயும் சொல்லியிருப்பா. ஏம்மா நீ பேசாமல் இருமா, நான் உனக்கு எல்லாமே பண்ண சொல்கிறேன் ராதாட்ட சொல்லி அப்படின்னு சொல்ல, இல்லை அங்கிள் நம்ம வேணா எனக்கு மட்டும் ஒரு தனியாக ஒரு வேலைக்காரி ஒன்றை வந்து அனுப்ப சொல்லலாமா, நான் அப்பாட்ட பேசிக்கிறேன் சரியா, எதுக்கு தேவையில்லாமல் இவங்களை போட்டு கஷ்டப்படுத்திட்டு இத்தனை பேருக்கு இவங்க ஒத்தாலும் எப்படி சமைப்பாங்க, எனக்கு யாரையாவது ஒரு ஆள் வச்சுக்கிறலாம், அது கூட நானே எல்லாமே பே பண்ணிக்கிறேனே அவங்களுக்கு சம்பளம் கூட அப்படின்னு ரொம்ப பணத்திமிரில் ஆடுற மாதிரி பேசுகிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாங்க, நீ நினச்ச மாதிரிலாம் அந்த வீட்டில் எல்லாத்தையும் மாற்ற முடியாது புரியுதா, இங்கே இத்தனை வருஷமாக இருக்கோம், நாங்கள் அப்படி தான் வேலைக்காரி வச்சுட்டு இருக்கோமா, ஏதாவது தேவைன்னா வைக்கலாம், அதுக்காக ராதாம்மா தான் எல்லாருக்குமே சமைச்சிட்டு இருக்காங்க, சித்தி தேவையில்லாமல் இவங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி புரிய வைங்க, நம்ம வீட்டில் உள்ள இது எதுவுமே உங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொல்ல உடனே தாத்தா சொல்கிறாங்க, உனக்கு ஏதாவது சந்தேகம்னா நீ காவேரிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கம்மா, இத்தனை நாளாக உனக்கு முன்னாடியே வந்தவ, ஆனால் இவ்வளோ நாளாக இவனால் எந்த பிரச்சனையுமே வந்ததில்லை, அதே மாதிரி சமையல்லையும் கூட இவன் நல்லாவே ஹெல்ப் பண்ணுவாள், எல்லாரோடையும் கொஞ்சம் அண்டி ஒருங்கிணைச்சு போயிட்டான், நீயும் ரொம்ப அந்த உங்கள் வீட்டில் உள்ள அந்த இதெல்லாம் காமிக்காத, அதெல்லாம் எங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது, எப்போவுமே எளிமையாக காவேரி மாதிரி இருந்தால் தான் எங்களுக்கும் பிடிக்கும்னு சொல்ல, என்ன ஆகும்னா காவேரி காவேரி காவேரின்னு காவேரி புராணமே பாடிட்டு இருக்கீங்க, எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல, எனக்கு சாப்பிடவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு ரூம்குள்ளே போயிடலாம். என்னடா அஜய் இவ என்ன இப்படி ஆம்பளை மாதிரி பண்ணிகிட்டு இருக்கா, இப்படியே இருந்தால் நம்ம குடும்பத்துக்கு சத்தியமாக சுத்தமாக செட் ஆகாது, என்னைக்காவது உங்கள் காவேரி அண்ணி இப்படி பண்ணியிருக்காளா? அவளுக்கும் விஜய்க்கும் எத்தனையோ தடவை இப்படி கோவம் வந்திருக்கு, சண்டை வந்திருக்கு, ஆனால் ஒரு நாள் கூட சாப்பாடு மேலே கோவத்தை காட்டிட்டு அவள் எந்திரிச்சே போனதில்லை. அவளை பார்த்து எல்லாரும் நடந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சாப்பிட்டு முடிச்சிடுறாரு. கை கழுவிட்டு அவரும் போயிடுறாரு. அதுக்கப்புறம் விஜய் போகிறாங்க. விஜய் வந்து ரூம்குள்ளே போயிட்டு சொல்கிறாரு, தாத்தா பாட்டி எல்லார் மனசுலையுமே நீ இடம் பிடிச்சிட்டே காவேரி, என்னதான் நீ சுட்டித்தனமாக இருந்தால் கூட எல்லார்கிட்டையும் இப்படி ரொம்ப இதாலாம் நீ நடந்துக்கிட்டதே இல்லை, இந்த ராகினி என்ன இப்படி நடந்துக்கிறா, அவள் பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவங்கெல்லாம் பணக்காரங்கங்க அப்படி தான் நடந்துக்கிடுவாங்கன்னு சொல்ல, அதுக்காக பணக்காரங்கன்னா அப்படி நடந்துக்கிறணுமா, எங்ககிட்டையும் தான் ஆரம்பத்துலேருந்தே காசு பணம் எல்லாம் இருக்குது, அதுக்காக ஒரு நாள் கூட எங்கள் சித்தியோ எங்கள் பாட்டியோ இப்படி பணத்தை வச்சுட்டு இப்படிலாம் சாப்பாட்டுலலாம் கோவத்தம்லாம் நாங்கள் காட்டினதே இல்லை, அதே மாதிரி சாப்பாடை அப்படி வேஸ்ட் பண்ணதும் இல்லை, இவ சுத்தமாகவே சரியே இல்லை, அவங்க அம்மா ஏன் இப்படி வளர்த்துருக்காங்கன்னு தெரியலன்னு சொல்ல, அவங்க அம்மா அப்பா எல்லாருமே வந்து அவளுக்கு செல்லத்தை கொடுத்து கெடுத்து வச்சுருக்காங்கங்க. அவள் நல்ல பொண்ணு தான், அவளுக்கு சொல்லி திருத்திருக்கலாம். ஆனால் அவளை இப்படி ஆம்பளை மாதிரி ஆக்குனது உங்கள் அம்மா அப்பாவோட தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஆமாம், நீ வந்து அவளுக்கு நல்ல பொண்ணுன்னு சர்டிஃபிகேட் வேற கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தண்ணி பாட்டில் எடுக்கிறாரு. தண்ணி குடிச்சிட்டு தூங்குவோன்னு பார்த்தா பாட்டிலை பார்க்குறாரு, பாட்டிலில் தண்ணி இல்லை. அதுக்கப்புறம் காவேரி பார்க்குறாங்க, கொடுங்க நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வெளியே போகிறாங்க. வெளியே போய் தண்ணி எடுக்கிறதுக்காக போகிறாங்க. தண்ணி எடுத்துகிட்டு பாட்டிலில் தண்ணி ஊற்றிட்டு வெளியே வர்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ராகினிக்கு செம்ம கோவமாக இருக்குது. அவங்க அப்பா தான் பசுபதிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே என்னை இப்படி கேவலப்படுத்துகிறாங்கப்பா, நான் வந்து இந்த காவேரியை பார்த்து நடந்துக்கிறணுமா, அதுக்கு எல்லாரும் வேற பாட்டு பாடுறாங்க சேர்ந்து. ஆமாம் காவேரி அப்படி இப்படி அவள் எவ்வளோ எளிமையாக இருப்பாள், அது மாதிரி நடந்துக்கிறணும் அப்படி இப்படின்னு அந்த தாத்தா ரொம்ப ஓவராகவே காவேரிக்கு சப்போர்ட் பண்ணுறாருப்பா அப்படின்னு சொல்ல சொல்ல, நீ ஃபஸ்ட்டு அவளை முதல்ல அந்த வீட்டில் இருந்து கிளப்புற வழியை பாருமா, அவளை சும்மா விட்டு வைக்காத, இன்னைக்கு நடந்ததை பார்த்தியா, நான் கூட நினச்சேன் நீ உன் வாழ்க்கையை மட்டும் பாரு, அவளை வந்து பெருசாக எடுத்துக்கிறாதுன்னு சொல்லலாம் பார்த்தேன். ஆனால் இன்னைக்கு அவங்க அம்மாவை பார்த்தியா அருவாமனையை கையில் எடுத்துட்டு என்னையவே அடிக்க வர்றா, இவளுகளை சும்மாவே நம்ம விடக்கூடாது, இவளை ஏதாவது நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தூண்டி கொடுக்குறாரு. அப்போ பார்த்தா கிச்சனில் சவுண்டு வருது. அப்பா இருங்கப்பா, யாரோ வந்து வெளியே நிற்கிற மாதிரி இருக்குன்னு வெளியே வந்து எட்டி பார்த்தா இவருங்க பாட்டிலில் தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு காவேரி தான்ப்பா நிற்கிறா, ஒரு நிமிஷம் இருங்க, நான் வந்தனாலே அவளுக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகினி வந்து சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி எதிர்த்தாப்புல இருக்க ஸ்டோர் ரூம் பார்க்குறாங்க. அது வந்து ஓப்பனில் கிடக்கு. அதை பார்த்துட்டு இது யார் இப்படி திறந்து போட்டு போனா அப்படின்னு சொல்லிட்டு பூட்டுறதுக்காக அதுலேயே தான் சாவியும் இருக்குது, யார் இப்படி ஓப்பனில் வச்சுட்டு போனான்னு சொல்லிட்டு ராதாம்மா எப்போவுமே வந்து கரெக்டாக இருப்பாங்களே, ஏன் இன்னைக்கு மறந்துட்டாங்க போல. ஆமாம், இந்த ராகினி பண்ணுற கூத்துல அவங்க டெய்லி பண்ணுற வேலையை கூட மறந்துடுறாங்கன்னு சொல்லிட்டு தண்ணி பாட்டிலோட லைட்டை ஆஃப் பண்ணுறதுக்காக ஸ்டோர் ரூம்குள்ளே உள்ளே போகிறாங்க. அதை பார்த்துட்டு இந்த ராகினி டக்குன்னு கதவு ரெண்டையும் அடைச்சிடுறாங்க. ஆனால் யார் அடைக்கிறது என்னன்னு காவேரிக்கு தெரியலை. காவேரி போட்டு டக்கு டக்குன்னு தட்டுறாங்க. ஏய் யார் யார் பூட்டுறது யார் பூட்டுறதுன்னு கேட்டால் ஒன்றுமே வந்து கேட்கவே இல்லை. அந்த கதவு வந்து நல்லா மரக்கதவுனால உள்ளே போடுற சத்தம் எதுவுமே வெளியே கேட்க மாட்டுது. நல்லாவே சாவியை வச்சு பூட்டிட்டு சாவியை தூக்கி வேற எங்கேயோ போட்டுட்டு இவங்க பாட்டுக்கு ரூம்குள்ளே போயிடுறாங்க. ரூம்குள்ளே போயிட்டு தான் யோசிக்கிறாங்க, நம்ம இந்த லைட்டு ஃபேனு இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணணுமே, கண்டிப்பாக லைட்டு ஃபேனெல்லாம் போட்டுட்டு நல்லா ஜாலியாக உள்ளக்க இருப்பாளே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக காலையில் அவள் எந்திரிக்கும் போது ஒரு மரண பயம் அவள் கண்ணில் தெரியணும், அதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. வெளியே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்டோர் ரூம்குள்ளே போகிற வயரை மட்டும் அப்படியே கட் பண்ணி விட்டுறாங்க. பார்த்தா லைட்டும் ஃபேனு எல்லாமே அமுந்துருது. ஆனால் இந்த விஜய் வந்து ரொம்ப டயர்டாக இருந்ததுனால இவங்க தண்ணி அள்ளிட்டு வர்றதுக்கு வெயிட் பண்ணாமல் அப்படியே பெட்டில் அப்படியே தூங்கிடுறாரு.
இவங்களும் கதவை தட்டி தட்டி பார்க்குறாங்க. ஆனால் எல்லாருமே தூங்க போனதுனால யாருக்குமே தெரியலை. அப்படியே தூங்காமல் இருந்தால் கூட இவங்க வந்து யாருமே வந்து கண்டுபிடிக்க முடியாது. அந்தளவுக்கு அந்த கதவு ரொம்பவே மரக்கதவுனால வெளியே இருந்து யார் இது பண்ணாலும் சவுண்டும் கேட்காது, உள்ளேருந்து யார் கூப்பிட்டாலும் வெளியே எந்த சவுண்டும் கேட்காது. அந்தளவுக்கு அந்த கதவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இவங்களால நல்லாவே தெரியுது நம்ம உள்ளேருந்து கூப்பிட்டா யாருக்குமே கேட்காதுன்னு. ஒரு பக்கம் கரண்ட்டும் லைட்டும் ஃபேனும் ஆஃப் பண்ணது வேற. அது அவங்க அப்படியே டயர்டாகி அப்படியே படுத்துடுறாங்க. கீழே படுத்துட்டு என்ன செய்யறதுனே புரியலை. இருட்டாக வேற இருக்குது. காவேரி ரொம்ப தைரியமான பொண்ணாக இருந்தாலும் கூட உடம்பு வந்து அவங்களுக்கு ஒத்துக்கிறவே மாட்டுது. நல்ல வேளை கையில் தண்ணி பாட்டில்னு ஒன்று உள்ளே வச்சுருந்ததுனால அதையே குடிச்சிட்டு மூஞ்சில மூஞ்சில தொளிச்சிட்டு அப்படியே கிடக்குறாங்க. இருந்தாலும் அவங்களால தூக்கத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியலை. அப்படியே வெக்கையில் அவங்களுக்கு ஃபேன் இல்லாதனால அப்படியே வெந்து அப்படியே மயக்கமாக வந்துடுது. காவேரி ஒரு நிமிஷத்தில் மயக்க நிலையை அடைய போகிற டைமில் கூட யோசிக்கிறாங்க, நம்ம உள்ளே கடந்து இப்படியே செத்து போயிடுவோம் போலயே, யாருமே இந்த கதவை நாளைக்கும் திறக்கலைன்னா நம்ம நிலைமை என்ன ஆகுறது, கண்டிப்பாக இதை பண்ணது ராகினியாக மட்டும்தான் இருக்கும், இந்த வீட்டில் இந்த மாதிரி பண்ண வேற யாருமே கிடையாது நம்மளுக்கு எதிரின்னு, நம்ம கண்டிப்பாக செத்துடக்கூடாது, நம்ம அக்கா தங்கச்சிக்காகயாவது நம்ம உயிர் வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வேற என்ன பண்ணலாம் காவேரி யோசி, இப்படி உடஞ்சி போகாத, மயக்கப்படாத அப்படி இப்படின்னு ரொம்ப நேரம் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. காலையில் ஒரு 3 மணி இருக்கும். 3 மணி அளவில் அவங்களால ஒன்றுமே கண்ணையே திறக்க முடியல. ஆனால் அவங்க போட்டிருந்த ஷாலை மட்டும் கையில் பிடிக்கிறாங்க. எதையாவது பிடிக்கணும் போல் அவங்களுக்கு தோணும்போது ஷாலை பிடிக்கிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு தோணுது, கண்டிப்பாக அந்த கதவோட இடையில நம்மளோட ஷாலை வெளியே விட்டு பார்ப்போம், அந்த மாதிரி வெளியே விட்டோம்னா யாராவது ஒரு ஆள் நம்மளை அந்த ஷால் மூலியமாவது கண்டுபிடிச்சி நம்மளை இது பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அந்த ஷாலை அப்படியே நைஸாக வெளியே கூடி மெல்லிசாக எடுத்து கதவோட அந்த கீழே உள்ள இடைவெளியில் அப்படியே ஷாலை வெளியே தள்ளுறாங்க. வெளியே தள்ளிட்டு ஒரு பக்கம் ஷாலை கையிலேயே பிடிச்சிட்டு அப்படியே படுத்து கிடக்குறாங்க. அப்படியே படுத்து கிடக்கிறவங்க இருட்டுக்குள்ள அப்படியே மயங்கவும் செஞ்சிடுறாங்க. காலையில் விடியுது. பார்த்தீங்கன்னா திறந்த கதவு அப்படியே திறந்தே இருக்குது விஜய் ரூமில். என்ன இங்கே தண்ணி பாட்டிலையும் காணோம். காவேரி நைட்டு தண்ணி கொடுக்க கொண்டு போனால் பாட்டில் எடுத்துகிட்டு போனால் அதுக்கப்புறம் தண்ணியை கொண்டுட்டு வரலையே, எங்கே போனா அவ, காலையிலையும் ஆளை காணாமே அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்குள்ளாவே இவ எந்திரிச்சு எங்கே போயிருப்பான்னு சொல்லிட்டு இவர் வெள்ளனமே எந்திரிச்சதுனால இவருக்கு தோணுது, அப்போ இவ எங்கே போனான்னு தெரியலன்னு சொல்லிட்டு வெளியில தான் போய் தேடுறாரு. எங்கேயுமே இல்லை. தாத்தாட்ட போய் கேட்குறாரு, தாத்தா நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் தூங்கினோம், அவள் வந்து தண்ணி எடுக்கிறதுக்காக போனா, அதுக்கப்புறம் அவள் ரூம்குள்ளேயே வரல தாத்தா, எனக்கு ஏதோ இதாகிற மாதிரி தெரியுதுன்னு சொல்ல, அவள் எங்கேப்பா போயிருப்பா, ஒரு வேளை அவள் தூங்கிட்டு காலையில் வெள்ளனமே எந்திரிச்சு அவங்க அம்மா வீட்டுக்கு போனாலும் போயிருப்பா அப்படின்னு சொல்ல, உடனே விஜய் சொல்கிறாரு, அவள் என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணியிருக்கா, இனிமேல் எப்போ போனாலும் அம்மா வீட்டுக்கு போனால் கூட என்கிட்ட சொல்லிட்டு போவேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்கா தாத்தா. அதே மாதிரி அவளை தண்ணி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் என்னை எழுப்பவே இல்லை, இந்த மாதிரி தண்ணி குடிங்கன்னு எதுவுமே சொல்லலை. காலையில் நான் பாட்டிலை கூட பார்த்தேன், அந்த பாட்டிலும் கூட இல்லை தாத்தா, எனக்கு அதனால தான் ரொம்ப சந்தேகமாக இருக்குன்னு தாத்தாட்ட விஜய் சொல்ல தாத்தாவுக்கு ரொம்பவே பயமாயிருது. சரி நீ போய் அவங்க அம்மா வீட்டில் பார்த்துட்டு வான்னு சொல்ல உடனே இவங்க ஓடி போய் அவங்க அம்மா வீட்டில் கேட்குறாங்க. அவங்க அம்மா வீட்லேயும் காவேரி கிடையாது. உடனே அம்மா வீட்டில் எல்லாருமே பயந்து இங்கே தாத்தா வீட்டுக்கு ஓடி வந்து நாலா பக்கமும் எல்லாரும் தேடுறாங்க, எல்லா இடத்துலையும் தேடுறாங்க, ஆனால் எங்கேயுமே காணோம். உடனே ராகினி யோசிக்கிறாங்க, ராகினி எப்பவும் லேட்டாக தான் எந்திரிக்கிறதுனால நம்ம லேட்டாகவே எந்திரிப்போம்னு சொல்லிட்டு நல்லா தூங்குற மாதிரி நடிச்சிட்டு கிடக்குறாங்க. ஆனால் அவங்க முழிச்சிட்டாங்க, ஆனால் நடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அஜய் சொல்கிறாரு உள்ளே வந்து, அங்கே காவேரியை காணான்னு எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க, நீ என்ன தூங்கிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது அவள் காணாமல் போனால் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு ரூம்குள்ளே படுத்து கிடக்குறாங்க. அப்போ அவங்க யோசிக்கிறாங்க, அவள் எப்படி இந்நேரம் அவள் செத்தே போயிருப்பா ரூம்குள்ளே அந்த இருட்டுக்குள்ளே கிடந்து, எல்லாரும் நல்லா தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராமல் இருக்காங்க. நல்ல வேளை அவங்க வெளியே வரல. அவங்க வெளியே வந்திருந்தாங்கன்னா அந்த ரூமை பார்த்து கீழே இருந்த அந்த தாவணியை பார்த்துட்டு ஷாலை பார்த்துட்டு நினச்சிருப்பாங்க, உள்ளே தள்ளி கூட விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா அந்த ஷாலை அப்படியே கிழிச்சு கூட விட வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா அதை எடுத்து தூக்கி கூட போட்டிருப்பாங்க. நல்ல வேளை அவங்க ரூம்குள்ளே இருந்துட்டு நம்ம மேலே எந்த டவுட்டும் வரக்கூடாது, நம்ம வெளியே போனால் தானே நம்மளை ஏதாவது சந்தேகப்படுவாங்கன்னு சொல்லிட்டு உள்ளேயே இருந்துடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டு வீடையே ஒரு ரவுண்ட் அடிச்சிடுறாரு, எல்லா ரூம்லேயும் பார்த்துடுறாரு. கடைசியில் ஸ்டோர் ரூம் மட்டும் பூட்டி இருக்கிறத பார்க்குறாரு. இங்கே மட்டும் நம்ம பார்க்கலையே அப்படின்னு நினைக்கும் போது கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஷாலு காவேரி நைட்டு போட்டிருந்த ஷால் மட்டும் தனியாக தெரியுது. அதை பார்த்துட்டு தாத்தா தாத்தான்னு கூப்பிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சாரதா அம்மா எல்லாருமே ஓடி ஆடுறாங்க. என்ன விஜய், என்னப்பா தம்பி என்னப்பா தம்பின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா கேட்க, இது காவேரி நைட்டு போட்டிருந்த ஷால் தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னப்பா சொல்கிறீங்க, அப்போ காவேரி இதுக்குள்ளே இருக்காளா அப்படின்னு சொல்ல, பயப்படாதீங்க, உள்ள லைட்டு ஃபேனு எல்லாமே இருக்குது, அதனால பயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அப்போ கதவை திறங்கன்னு சொல்ல, யார்கிட்ட சாவி இருக்குது சாவி இருக்குன்னு கேட்டால் யாருக்கிட்டேயுமே அந்த சாவி இல்லை. ராதா அம்மா உடனே சொல்கிறாங்க, சாவி இதுலேயே தான். ராதா அம்மா சொல்கிறாங்க, சாவியை நாங்கள் எங்கேயுமே எடுத்து வைக்க மாட்டோம், ஸ்டோர் ரூமில் உள்ள சாவி பூட்டுலேயே தான் இருக்கும், நேற்று கூட நாங்கள் அரிசி ஜாமான்லாம் எடுத்துகிட்டு அம்மா பூட்டிலேயே தானே வச்சோம் அப்படின்னு சொல்ல, உடனே கல்யாணி பாட்டி கேட்குறாங்க, அப்போ நைட் நீ ஸ்டோர் ரூமை பூட்டலையா அப்படின்னு கேட்க, இங்கே நடந்த பிரச்சனையில் நான் ஸ்டோர் ரூமை பூட்டையே மறந்துட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ சாவி யார்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு நிற்க விஜய்க்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, இது ராகினியோட வேலை தான். ஆமாம் ராகினி எங்கே அப்படின்னு கேட்க, ராகினி ரூம்குள்ளே தான் இருக்கா அப்படின்னு சொல்ல, உடனே எல்லாரும் போய் ராகினியை எழுப்புறாங்க. ஐயோ என்னை ஏன் இப்படி தூக்கத்தில் எழுப்புறீங்க அப்படின்னு சொல்ல, இங்கே என்ன பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, நீ என்ன தூங்கிக்கிட்டு இருக்க, என்ன நடிக்கிறியா, ஸ்டோர் ரூம்குள்ளே வச்சு பூட்டினது நீ தானே காவேரின்னு கேட்க, என்னது காவேரியை நான் வச்சு பூட்டினா, எனக்கு எதுவுமே தெரியாது, நான் நைட்டு வந்து தூங்குனவ தான் அப்படின்னு சொல்ல, அஜயும் ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆமாம் ராகினி வெளியவே வரல, அவள் இப்போ தான் எந்திரிக்கவே செய்கிறா, அப்படி இருக்கும்போது எப்படி பூட்டுவா, அது முதல்ல காவேரி என்னையான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, இனிமே உங்கள்கிட்டலாம் பேசி பிரயோஜனம் இல்லைன்னு விஜய் ஓடி போய் ஒரு இரும்பு ராடை எடுத்துகிட்டு வந்து வெளியே பூட்டை போட்டு உட உடன்னு உடைக்கிறாங்க. பூட்டு வந்து உடஞ்சிருது. பார்த்தீங்கன்னா திறந்து விட்றாங்க. பார்த்தா காவேரி வாசலுக்கு நேரே அப்படியே மயங்கி சுயநினைவே இல்லாமல் அப்படியே படுத்து கிடக்குறாங்க. ரூம் ஃபுல்லாக இருட்டாகவும் லைட் இல்லாமல் இருக்குது. உடனே விஜய் வந்து காவேரியை தூக்கிட்டு போய் தன்னோட பெட்ரூமில் போட்டு தண்ணியெல்லாம் போட்டு தெளிச்சு விட்றாங்க. காவேரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதறி போய் எழுப்புறாரு.
உடனே காவேரிக்கு வந்து எந்த இதுவுமே இல்லாமல் மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்கிறத நினச்சிட்டு சாரதா ராதா எல்லாருமே கத்துறாங்க. ஐயோ அம்மாடி என்னம்மா ஆச்சுன்னு சொல்லிட்டு தாத்தா ஒரு பக்கம் கத்த, மறுபடி விஜய் பக்கத்தில் போய் காவேரி அப்படியே அணைச்சி வச்சுட்டு, காவேரி இங்கே பாரு என்னை பாருன்னு சொல்லிட்டு தட்டி எழுப்புறாரு. உடனே வந்து காவேரி கண்ணு முழிச்சிடுறாங்க. முழிச்சிட்டு எங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் வந்து முழிச்சிட்டியா, இப்போதான் எனக்கு உயிரே வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, நீ எப்படி அந்த ரூம்குள்ளே போன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அப்படியே மூச்சு பேச்சு இல்லாமல் அப்படியே திணறாங்க. முதல்ல அந்த ஃபேன் எடுத்து பக்கத்தில் வைப்பான்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, ஃபேன் எடுத்து நல்லா காற்றை விடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு சொல்கிறாங்க, என்னை கொஞ்சம் அப்படியே சொல்லி இளைக்கிறாங்க. இளைச்ச உடனே எல்லாரும் கொஞ்சம் தள்ளி போங்க, விஜய் நீ என்னன்னு கேளு, நீ எல்லாரும் கொஞ்சம் வெளியே போங்க ரூமை விட்டு, அவ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டும் அப்படின்னு விஜயை மட்டும் பக்கத்தில் விட்டுட்டு எல்லாரும் வெளியே போய் உட்காந்துடுறாங்க. ஐயா என்னையா நடக்குதுங்க, எப்படியா நம்ம காவேரி உள்ளே போனான்னு சொல்லிட்டு வெளியே ஒரு ஆர்கியூமெண்ட் போய்கிட்டு இருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா விஜய் அப்படியே பயந்து போய் அப்போ தான் சிரிப்பு சத்தமே அவர் வாயிலேருந்து சிரிக்கவே செய்கிறாரு. உடனே காவேரி மெதுவாக கேட்குறாங்க, என்ன எனக்கு ஏதாவது ஆயிரும்னு சொல்லிட்டு பயந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு விஜய் உடனே சொல்கிறாரு, உயிரே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே காவேரி சிரிக்கிறாங்க. உனக்கு சிரிப்பாக இருக்கா, நீ எப்படி அந்த ரூம்குள்ளே போன அப்படின்னு கேட்க, நான் உங்களுக்கு தண்ணி அள்ளிட்டு வெளியே வந்தேங்க, அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூம் வந்து திறந்து கிடந்துச்சு, அதை பூட்டலான்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போய் பூட்டலான்னு தான் போனேன். சரி லைட்டு உள்ளே எரியுதே, ஃபேனு ஓடிட்டுருக்கவும் ரெண்டையும் அமுத்தலான்னு போனேன். பார்த்தா என்னை யாரோ வெளியே வச்சு அடைச்சிட்டாங்க, யார் அடைச்சதுன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் சொல்கிறாரு, கண்டிப்பாக அந்த ராகினியோட வேலையாக தான் இருக்கும்னு சொல்ல, எனக்கும் அப்படிதாங்க டவுட்டாக இருக்குது, அவளை தவிர வேறு யாருங்க என்னை இப்படி பண்ணுவா, அவள் தான் நான் உள்ளே போகிற நேரமாக பார்த்து இந்த மாதிரி பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவளை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி உனக்கு எதுவும் ஆகலை இல்லை, நம்ம ஹாஸ்பிட்டல் வேணால் போகலாமா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லைங்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல, ஆமாம் உள்ளக்க தான் லைட்டும் ஃபேனும் இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, மறுபடியும் நீ இவ்வளோ வேர்த்து போய் இவ்வளோ மயக்கமானா அது இருந்தால் கூட நீ விடிய விடிய அதுக்குள்ளே இருந்திருப்பில்ல அப்படின்னு கேட்க, அதை எங்கே கேட்குறீங்க, நான் உள்ளக்க போன கொஞ்ச நேரத்தில் அதை நினச்சி தான் சந்தோஷப்பட்டேன், மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் கழித்து லைட்டும் ஃபேனுமே அதுவே ஆஃப் ஆயிடுச்சுன்னு சொல்ல, விஜய் உடனே வெளியே வந்து பார்க்குறாரு. வயரு கட்டாயிருக்கிறத பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டு போயிட்டு மறுபடி போய் தாத்தாட்ட சொல்கிறாரு, தாத்தா இது யாரோ வேணும்னே செஞ்ச வேலை, காவேரியை உள்ளே வச்சு பூட்டினது இல்லாமல் இங்கே பாருங்கள் வயரை யாரோ அத்து விட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே தாத்தாவும் என்னப்பா சொல்கிற, காவேரியா போய் உள்ளே மாட்டிக்கலையா, என்ன தாத்தா சொல்கிறீங்க, எப்படி உள்ளே போய் மாட்ட முடியும், அதே மாதிரி இந்த பூட்டை வந்து அமுக்குனா தான் பூட்டும், அந்த மாதிரி யாரோ வெளியே இருந்து கண்டிப்பாக பூட்டியிருக்கணும், சித்தப்பா இது யாரோட வேலைன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே சித்தப்பா சொல்கிறாரு, என்ன சொல்கிற, இது வந்து என்னோட வேலைன்னு நீ சொல்கிறியா, உங்களோட வேலைன்னு சொல்லலை, இந்த மாதிரி ஒரு கிரிமினல் வேலைன்னா உங்களுக்கு அந்த புத்திலாம் இருக்காது, ஆனால் இது வீட்டுக்கு ஒரு புதுசாக வந்திருக்காங்களே அந்த மேடம் பண்ண வேலையாக தான் இருக்குன்னு சொல்ல, உடனே ராகினி எதுக்கு எகிரிக்கிட்டு வர்றாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, என்னையவா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, உங்களை தான் சொல்கிறேன், நீ தானே அப்படி பண்ணது, காவேரியை உள்ளே வச்சு பூட்டினது உன்னைய தவிர யாருமே இந்த வீட்டில் பூட்ட வாய்ப்பே இல்லைன்னு சொல்ல, என்னை இப்படி கொலைகாரி அளவுக்கு நீங்கள் க்ரியேட் பண்ணுறது எனக்கு பிடிக்கவே இல்லை. நான் செஞ்சால் தானே அந்த தப்பை ஒத்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கேஷுவலாக நடந்து போயிடுறாங்க. பார்த்தீங்களா திமிரா? கண்டிப்பாக தப்பு செய்யாதவளாக இருந்தால் இந்நேரம் அழுதே இருந்திருப்பாங்க. ஆனால் இவ வந்து எவ்வளோ திமிரா போகிறா. கண்டிப்பாக காவேரியை வந்து தோக்கடிச்சிட்டோம், ஒரு நாள் ஃபுல்லாக இதுக்குள்ளே இருக்க வச்சிட்டோங்கிற தைரியத்துலையும் திமிர்லையும் இப்படி ஆடிட்டு போகுது இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நல்லாவே திட்டுறாரு. இங்கே பாருங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கூப்பிட்றாரு ராகினியை. அதுக்கு ராகினி திரும்பி பார்க்க, இங்கே பாருங்க, இதே மாதிரி இன்னொரு நாளோ இல்லை இன்னொரு தடவையோ என் காவேரி ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. நீங்கள் என்னோட விஜயோட ஒரு முகத்தை தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, உங்கள் அப்பாட்ட கேளுங்க, என்னோட இன்னொரு முகத்தை அவரே சொல்லுவார். பொம்பளையாச்சுன்னு பார்க்குறேன், இல்லைன்னு வைங்களேன் உங்களை என்ன என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லி சொல்ல உடனே ராகினி மிரண்டு போய் கண்ணு ரெண்டையும் முழிச்சு போய் நிற்கிறாங்க. உடனே அஜய் ஒடியாந்து, அண்ணா அவர் ராகினிலாம் அப்படி பண்ண, டேய் வாயை மூடு முதல்ல, உன் பொண்டாட்டியை தவிர இந்த வீட்டில் வேறு யாருமே அப்படி பண்ண வாய்ப்பே இல்லை. உன் பொண்டாட்டிகிட்ட சொல்லி வை, உன்கிட்ட அவள் பொய் சொல்லி நடிச்சிட்ருக்கா, அவகிட்ட சொல்லி வை, என்ன நான் எப்படி ஆள் என்னென்னு அவளுக்கு என்ன தெரியாமல் இருக்குது, என்னோட இன்னொரு முகத்தை நீங்கள் எல்லாருமே பார்ப்பீங்க பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கோவமாக உள்ளே போய் காவேரியை வந்து கேர் பண்ணுறதுல அவர் கவனமாக ஆரம்பிச்சிட்டாரு. உடனே சாரதாம்மா வந்து காவேரியை பார்த்துட்டு, அம்மாடி என்னை பதற வச்சுட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, குமரன் மாமா கங்காக்காவுக்குலாம் எல்லாம் தெரியாதுல்ல அப்படின்னு சொல்ல, அவங்க காலையிலே வேலைன்னு போயிட்டாங்கம்மா, அவளும் யமுனாவும் காலேஜ் போயிட்டா, நர்மதாவும் ஸ்கூல் போனதுனால யாருக்கும் எதுவும் தெரியாது, நீ யார்கிட்டையும் எதுவும் சொல்லாதம்மா, எல்லாருக்கும் தெரிஞ்சால் ரொம்பவே பயப்படுவாங்க, எனக்கு எதுவும் ஆகாது, இனிமேல் நான் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறேன், ராகினி வந்ததுக்கப்புறம் நான் கவனமாக இருக்கணும்னு நீ சொன்ன, ஆனால் நான் அதை ஒரு அலட்சியமாக இவ இப்படிலாம் கொலை பண்ணுற அளவுக்கு இறங்குவான்னு நான் நினைக்கவே இல்லைம்மா, இனிமேல் உன்னை இப்படி பதற விடவே மாட்டேன், பயப்படாதன்னு சொல்ல, சரிம்மா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக உடனே விஜய் வந்து வழி அனுப்பி வச்சுட்டு மறுபடியும் வந்து காவேரி தலைமாட்டில் உட்காந்துக்கிறாங்க. ஏங்க நீங்கள் கிளம்பலையா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை நான் இன்னைக்கு நான் ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காவேரி வந்து விஜயோட கையை பிடிச்சி, எப்படி என்னை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கேட்க, உன்னோட ஷால் வந்து எனக்கு தெரியும்ல அதை வச்சு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பரவாயில்ல நான் அன்றைக்கி நைட்டு என்ன ட்ரெஸ் போட்டிருக்கேன் அப்படிங்கிறத கூட நீங்கள் நோட் பண்ணி வச்சுருக்கீங்க, இல்லைன்னா என்னை கண்டே பிடிச்சிருக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்ல, அது எப்படி அது கூட எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை தன்னோட நெஞ்சோடு அணைச்சி அப்படியே கண் கலங்கி பார்க்குறாரு. ஏங்க ஏன் இப்படி எமோஷ்னல் ஆகுறீங்க, எனக்கு தான் ஒன்றும் ஆகலைல்ல அப்படின்னு சொல்ல, ஏதாவது ஆயிருமோன்னு ரொம்பவே பயந்துட்டேன் காவேரி அப்படின்னு சொல்ல, முதல்ல நீங்கள் பயப்படுறதை விடுங்க, விஜய்னா எவ்வளோ கம்பீரமாக இருக்கணும், அப்படிலாம் இருக்கக்கூடாது கோழையா சரியா அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் திரும்பவுமே கட்டி பிடிச்சிக்கிறாங்க.